GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இந்த ஆணை இந்த ஆண்டு இந்த கல்வியாண்டிலிருந்து மாணவர்கள் சேர்க்கையும் அதற்காக முதல்வர் உட்பட அனைத்து பேராசிரியர்கள், விரிவுரையாளர்களை, ட்ரைனிங் ஆபீசரை நியமிப்பதற்கும் அந்த அரசு ஆணை பெறப்பட்டிருக்கிறது. நாமக்கல் பகுதியிலே முட்டை ஏற்றுமதி என்பது இன்றியமையாதது இந்த தொழில், கோழிப்பண்ணை தொழிலில். இப்பொழுது உங்கள் அனைவருக்கும் தெரியும், ஏற்கனவே நம் வளைகுடா நாடுகளில் நாமக்கல்லுடைய முட்டை ஏற்றுமதி அதிக அளவிலே இருந்தது. 6 பேருந்துகள் LSS என்ற முறையில், லிமிடெட் ஸ்டாப் சர்வீஸ் என்ற முறையிலே அது இயக்கப்பட்டு வந்தது. அதனால் பயணிகளை ஏற்றுவதிலும் இறக்குவதிலும் பல்வேறு சிரமங்கள் இருந்தது. ஒரு குறிப்பிட்ட பேருந்து நிறுத்தத்தில் மட்டும்தான் இந்த LSS பஸ்ஸுகள் நிற்கும்.
1000 ரூபா பொருள் 100 ரூபாய், 100 ரூபா பொருள் 5 ரூபாய். ஆமாங்க, உங்கள் கிங் டிவி 200 கோடி பார்வையாளர்களை கடந்து பயணிப்பதால் யூடியூப் ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. ஃப்ளிப்கார்ட் மிந்த்ராவில் 90% ஆஃபர், 70% ஆஃபர், 60% ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளி தராங்க. இதில் டேக் ப்ராடக்ட்டுங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள்.
நமது நாமக்கல் மாவட்டத்திற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும், தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் அவர்களும் சேந்தமங்கலத்தில் புதிதாக ஒரு அரசு தொழில் பயிற்சி கல்லூரியை அமைப்பதற்கு ஆணை வழங்கியிருக்கிறார்கள்.
கொஞ்சம் கீழே இடிக்காத இடிக்காத.
அதற்கு முதலில் சேந்தமங்கலம் சட்டமன்ற உறுப்பினரும் நானும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதி பழங்குடியினருக்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தொகுதி. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பொன்னுசாமி அவர்கள் சேந்தமங்கலத்திலே ஒரு தொழில் பயிற்சி நிறுவனம் வேண்டும், ஏழை எளிய மாணவர்கள், பழங்குடியினர் மாணவர்கள், ஆதிதிராவிட வகுப்பை சார்ந்த மாணவர்கள், பல்வேறு சமூக பிரிவை சார்ந்த மாணவர்கள் தொழில் பயிற்சி பெறுவதற்கு ஒரு அரசு கல்லூரி வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை எடுத்து வைத்தார்கள். அதன் அடிப்படையில் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் இன்றைய தினம் சேந்தமங்கலத்திலே ஒரு புதிய தொழில் பயிற்சி கல்லூரி அமைப்பதற்கான அந்த அரசு ஆணையை வழங்கியிருக்கிறார். இந்த ஆணை இந்த ஆண்டு இந்த கல்வியாண்டிலிருந்து மாணவர்கள் சேர்க்கையும் அதற்காக முதல்வர் உட்பட அனைத்து பேராசிரியர்கள், விரிவுரையாளர்களை, ட்ரைனிங் ஆபீசரை நியமிப்பதற்கும் அந்த அரசாணை பெறப்பட்டிருக்கிறது. அந்த அரசாணை பெறப்பட்டவுடன் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சீரிய முயற்சியிலே தற்போது அந்த கல்லூரி இயங்குவதற்கு அங்கே சேந்தமங்கலத்தில் இருக்கக்கூடிய பெரியார் அரசு பெரியார் பல்கலைக்கழகத்துடன் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கல்லூரியில் தற்காலிக அடிப்படையில் இயங்குவதற்கு அந்த நடவடிக்கையை எடுத்து இந்த ஆண்டே மாணவர்கள் சேர்க்கையை துவங்குவதற்கு அந்த நடவடிக்கை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நாமக்கல்லிலே ஏற்கனவே ஒரு தொழில் பயிற்சி நிறுவனம் ITI என்று சொல்லப்படுகின்ற அந்த தொழில் பயிற்சி நிறுவனம் இருக்கிறது. இப்பொழுது புதிதாக சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதிக்கும் அந்த தொழில் பயிற்சி நிலையம் அமைக்கப்பட்டு நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்களுடைய சீரிய முயற்சியால் இப்பொழுது அந்த கல்லூரி இயங்குவதற்கு தற்காலிகமாக இடமும் கண்டறியப்பட்டு மாணவர்கள் சேர்க்கை இந்த கல்வியாண்டு இருந்து துவங்குகின்ற அந்த பணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இன்றைய தினம் மேற்கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற அந்த தகவலையும் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகையால் நீண்ட நாள் அங்கு ஒரு தொழில் பயிற்சி நிலையம் வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அவர்களிடத்திலே வைத்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த கல்லூரி இந்த டிசம்பர் மாதத்தில் இருந்து மாணவர் சேர்க்கை தொடங்கப்பட்டு மாணவர் சேர்க்கை முடிவடைந்தவுடன் அந்த கல்லூரி நடைபெறும். அந்த கல்லூரி துவங்குவதற்கு தனியாக ஒரு நிகழ்ச்சியும் நடத்தப்படும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நாமக்கல் பகுதியிலே முட்டை ஏற்றுமதி என்பது இன்றியமையாதது இந்த தொழில், கோழி பண்ணை தொழிலில். இப்பொழுது உங்கள் அனைவருக்கும் தெரியும், ஏற்கனவே நம் வளைகுடா நாடுகளில் நாமக்கல்லுடைய முட்டை ஏற்றுமதி அதிக அளவிலே இருந்தது. அது தற்போது கத்தார் நாட்டிலே நம்முடைய நாமக்கல் முட்டையை, குறிப்பாக தமிழ்நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகின்ற முட்டையை இறக்குமதி செய்வதிலே சில கட்டுப்பாடுகளை அவர்கள் விதித்திருந்தார்கள். இங்கே இருக்கக்கூடிய கோழி பண்ணையாளர்கள் மற்றும் முட்டை ஏற்றுமதியாளர்கள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய அனுமதியும் துணை முதலமைச்சர் அவர்களுடைய அனுமதியும் பெற்று இன்றைய தினம் நாமக்கல் முட்டை ஏற்றுமதி செய்வதிலே கத்தார் நாடு விதித்துள்ள அந்த கட்டுப்பாடுகளை தளர்வு செய்வதற்கு ஆனால் அந்த முயற்சி எடுக்கப்பட்டு ஒன்றியத்தினுடைய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தினுடைய செயலாளரிடத்திலே நான் என்னுடைய மனுவை அளித்து நான் பேசியிருக்கிறேன். கத்தார் நாட்டினுடைய இந்திய தூதரகத்தோடு தொடர்பு கொண்டு அந்த இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்வு செய்ய வேண்டும் என்றும் நான் பேசியிருக்கிறேன். என்னுடைய கடிதம் கொடுத்திருக்கிறேன். அதன்படி ஒன்றியத்தினுடைய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தில் இருந்து கத்தார் நாட்டிலே நம்முடைய முட்டை இறக்குமதி செய்வதற்கு விதித்துள்ள கட்டுப்பாடுகள் தளர்வு செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று என்னிடத்திலே உறுதியளித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் மீண்டும் நாமக்கல்லிலே உற்பத்தி செய்யப்படுகின்ற அந்த முட்டைகள் கத்தார் நாட்டிற்கு பழையபடியே ஏற்றுமதி செய்வதற்கான அந்த வாய்ப்பை மீண்டும் அந்த வாய்ப்பை ஏற்படுத்துவதற்கு ஆன அந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாமக்கல் மாநகரத்திலே மக்களுடைய நெரிசல், பயணிகளுடைய நெரிசல், மக்கள் தொகை பெருக்கத்தின் அடிப்படையில் புதிய பேருந்து நிலையம் வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கை நீண்ட நாட்களாக இருந்தது. திராவிட மாடல் ஆட்சியில் நம் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவுப்படி இன்றைய தினம் புதிய பேருந்து நிலைய கட்டுமான பணிகள் நடைபெற்று முடிவுற்று புதிய பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். நம்முடைய மாவட்ட ஆட்சியருடைய சீரிய முயற்சியில் இன்றைய தினம் போக்குவரத்து நெரிசலை சீராக்குகின்ற வகையிலும் இங்கு இருக்கின்ற பயணிகள் தங்குதடையின்றி வெளியூருக்கு செல்வதற்கான அந்த வசதிகளை பெற வேண்டும் என்ற முயற்சியிலும் நாள்தோறும் அவர்கள் கூர்ந்தாய்வு செய்து பல்வேறு வகையிலே இந்த போக்குவரத்து நெரிசல், மக்களுக்கான போக்குவரத்து வசதியை அவர்கள் மேம்படுத்தி வருகிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் நாமக்கல்லிலிருந்து பழைய பேருந்து நிலையத்திலிருந்து இயக்க 5 வழித்தடங்கள், 6 வழித்தடங்கள், ராசிபுரத்திலே இருந்து நாமக்கல் இருந்து 2 வழித்தடங்களும், நாமக்கல்லிலிருந்து ராசிபுரம், நாமக்கல்லிலிருந்து வேலூர் காட்டுப்புத்தூர், நாமக்கல்லிலிருந்து வேலூர், மீண்டும் நாமக்கல்லிலிருந்து வேலூர், ஆக மொத்தம் இந்த 6 வழித்தடங்களில் 6 பேருந்துகள் LSS என்ற முறையில், லிமிடெட் ஸ்டாப் சர்வீஸ் என்ற முறையிலே அது இயக்கப்பட்டு வந்தது. அதனால் பயணிகளை ஏற்றுவதிலும் இறக்குவதிலும் பல்வேறு சிரமங்கள் இருந்தது. ஒரு குறிப்பிட்ட பேருந்து நிறுத்தத்தில் மட்டும்தான் இந்த LSS பஸ்ஸுகள் நிற்கும். அது மட்டும் இல்லாமல் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய விடியல் பயண சலுகையும் இந்த 6 பேருந்துகளிலே பெற முடியாத சூழ்நிலை இருந்தது. அது அரசாங்கத்துடைய கவனத்திற்கு கொண்டு சென்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய அந்த சீரிய முயற்சியில் இன்றைய தினம் இந்த 6 வழித்தடங்களிலே இயக்கப்படுகின்ற LSS பேருந்துகள் நகர பேருந்துகளாக மாற்றப்பட்டு விடியல் பயணத்தை அந்த சலுகையை பெறக்கூடிய பேருந்துகளாக மாற்றப்பட்டு நாமக்கல் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து அது இயக்கப்படுகிறது. இது இங்கே நாமக்கல் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்படுகின்ற இந்த பேருந்து பரமத்தி வேலூர் மார்க்கம், காட்டுப்புத்தூர் மார்க்கம், ராசிபுரம் மார்க்கம் ஆகிய இந்த 3 மார்க்கத்திலே செல்லுகின்ற போது நாமக்கல் மாநகர எல்லைக்குள்ளே இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள், குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய பொன்விழா நகர், அதே போன்று சேலம் ரோடு, அதே போன்று எங்கெங்கு பயணிகள் இந்த மாநகரத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளுக்கு செல்ல வேண்டும் என்று விரும்பினால் அதை அந்த விடியல் பயணத்தின் மூலம் கட்டணமில்லாத வகையிலே பெண்கள் அதை பயன்படுத்தி இங்கு இருக்கக்கூடிய அனைத்து மாநகரத்து பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் எளிதாக பயணிகள் செல்லக்கூடிய சிரமமின்றி செல்லுகின்ற வகையிலே இந்த 6 பேருந்துகள் இந்த இடம் விடியல் பேருந்துகளாகவும் நகரப்புற பேருந்துகளாகவும் அதை மாற்றம் செய்யப்பட்டு அந்த பேருந்துகள் இன்றைய தினம் இயக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலம் இன்றைக்கு நாமக்கல் மாநகராட்சி நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் ஆகிய போக்குவரத்து கழகம் ஆகியவை இணைந்து நாமக்கல் இப்பொழுது இந்த பேருந்து மாற்றத்திலே, பேருந்து நிலைய மாற்றத்திலே ஏற்படுகின்ற பயணிகளுக்கு ஏதேனும் அசௌகரியங்கள் ஏற்பட்டால் அவர்களுக்கு அந்த பணியை அவர்களுக்கு அவர்களுடைய பயணம் தங்குதடை இல்லாமல் இருப்பதற்கும் எங்கிருந்தாலும் பேருந்துகள் அணுகுவதற்கு எளிதாக பேருந்துகள் கிடைப்பதற்கும் அந்த முயற்சிகள் தொடர்ந்து செய்யப்பட்டு வருகிறது. நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தொடர்ந்து அதை கூர்ந்தாய்வு செய்து எங்கெங்கு கோரிக்கைகள் வருகிறது என்பதை ஆராய்ந்து அந்த கோரிக்கைகளின் அடிப்படையில் எந்தெந்த கோரிக்கைகளை நாம் நிறைவேற்ற முடியும், பயணிகள் தங்கு தடையின்றி தங்களுடைய பயணத்தை மேற்கொள்வதற்கான அந்த வசதிகளை உருவாக்கி வருகிறார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவரோடு இணைந்து மாநகராட்சி நிர்வாகம், போக்குவரத்து கழகம் இவை அனைத்தும் அந்த செம்மையாக அந்த பணியை செய்து வருகிறார் என்பதை நான் தெரிவிக்கிறேன்.
சார், இப்போ இந்த 6 பஸ் எல்லா ஸ்டாப்பும் நிற்குமா சார்?
இந்த 6 பஸ்ஸு இங்கிருந்து ராசிபுரம் செல்லும் மார்க்கமாக செல்லக்கூடிய இந்த பேருந்து, நாமக்கல் மார்க்கமாக செல்லக்கூடிய பேருந்து. குறிப்பாக சென்ற மாதம் கூட நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் ஒரு பயணி குறிப்பிட்டார், காட்டுப்புத்தூருக்கு செல்லுகின்ற பேருந்து. அந்த காட்டுப்புத்தூருக்கு செல்லுகின்ற பேருந்தில் விடியல் பயணத்தில் பெண்களுக்கு அந்த கட்டணம் வசூலிக்கப்படுகிறது என்ற அந்த கோரிக்கையை வைத்தார்கள். அதையும் இப்ப நீக்கும் பொருட்டு இன்றைய தினம் அனைத்து வழித்தடங்களும் அனைத்து பேருந்து நிலையங்களிலும் இந்த நிறுத்தத்திலும் இந்த பேருந்து நின்று செல்லும். குறிப்பாக வேலூர் மார்க்கமாக செல்லுகின்ற பேருந்து இங்கிருந்து பழைய பேருந்து நிலையத்திலிருந்து புறப்படுகின்ற போது இங்கு இருக்கக்கூடிய ஏடிசி டிப்போ எந்தெந்த இடத்திலே பயணிகள் அவர்களுக்கு பேருந்து நிறுத்தம், நகர பேருந்துகள் எங்கெங்கு நிற்குமோ அந்த இடத்தையெல்லாம் இது நின்று செல்லும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று இப்பொழுது கூட நான் ஒரு பயணிடத்தில் கேட்டேன், அவர் ராசிபுரம் செல்லுகிறார். ராசிபுரம் பேருந்து வழித்தடத்தில் இந்த பேருந்தில் ஏறி இருக்கிறார். அவர் சேலம் ரோடில் இறங்குகிறார். அதே போன்று அங்கே செல்லக்கூடிய அளவில் சேலம் ரோட்டில் முருகன் கோயிலில் இறங்கணுங்கிறாரு. அந்த இடத்துல அவங்களை இறக்கி விடுறதுக்கான வாய்ப்பு. இப்படி அனைத்து வழித்தடங்களும் இந்த பேருந்து நின்று செல்லும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் பயணிகள் தங்கு தடையின்றி காத்திருக்காமல், இங்கு நீண்ட நேரம் காத்திருக்காமல் அவர்களுடைய ஊர்களுக்கு செல்வதற்கான அந்த வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
நன்றி சார்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.